அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தோம்னு சொன்னால் பனங்காய் பணியாரம் சுட போகிறோம். இப்போ எனக்கு நல்ல ஒரு ஆதரவை தாரீங்களே, இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு ஆதரவை தாங்கோ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கட்டாயமாக வந்து. அதோட கட்டாயமாக வந்து கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்கள் கொமெண்ட்ஸ் பண்ண தான் எனக்கு ஒரு ஒரு சக்தி கிடைத்த மாதிரி இருக்குது. கொமெண்ட்ஸ் பண்ணுங்க கட்டாயம். இன்றைக்கு வந்து பனங்காய் பணியாரம் சுட போகிறோம். நேற்று நான் வந்து பனங்காயை வந்து சூடு காட்டி அப்படியெல்லாம் எல்லாமே செஞ்சு பானி எடுத்துட்டேன். எடுத்து ஃப்ரிட்ஜுக்கு அப்படியே வச்சுட்டு இன்றைக்கு வந்து விடிய வெள்ளன கோதுமை எல்லாம் போட்டு புளிக்க வச்சேன்னா இப்போ வந்து மத்தியானம் ஆயிட்டுது, சமைச்சிட்டேன். இப்போ வந்து பனங்காய் பணியாரம் சுட போகிறேன். வாங்க பார்ப்போம்.
இப்போ வெளியால் அடுப்பு மூட்டி பனம்பழத்தை வந்து வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த கயர்ப்புத்தன்மை வந்து ஈடுபடும் அப்படின்ட்டு சொல்லிச்சு. நம்ம அந்த ஒரு இதை சுட வச்சா ஒரு தண்ணி மாதிரி வடியும். அப்போ அதில் வந்து அந்த கயர்ப்பு தன்மை ஈடுபடும்னு சொன்னவ.
இப்போ வெளியால் வச்சு என்ன செஞ்சு கொண்டிருக்கிறேன், எரிச்சு கொண்டிருக்கிறேன். பாருங்க, இதில் இப்படி ஒரு இது மாதிரி ஒரு தண்ணி இது மாதிரி வருது தானே. இப்படி வந்து அந்த இப்படி வரும். என்னென்னு சொன்னால் இது வந்து அந்த கயர், அந்த பனங்காயில் இருக்கிற அந்த ஒரு கயர்ப்புத்தன்மை இருக்குது தானே, அது வந்து இப்படி நாங்கள் சூடு காட்டிக்கல அந்த கயறு தன்மை வந்து வெளியால் வரும். அதுதான் இப்போ இதில் வந்து கொண்டிருக்குது. இது எல்லாமே இந்த கயறு தன்மை தான் இப்படி மாதிரி வரும். இது வந்த பிறகு இனி அதுக்கு பிறகு எடுத்து வச்சு புளிஞ்சா சரி. இந்த பாருங்க, இந்த வந்து அந்த இது வந்து ஊற்றி கொண்டிருக்குது. இப்படித்தான் அந்த கயிறு தன்மை வெளியால் போகும். அதுக்கு பிறகு வந்து பனங்காய் பணியாரம் சுடியைகளை வந்து கைக்காது. இப்போ வந்து அந்த எல்லாம் இந்த இதெல்லாம் கயிறுத்தன்மை எல்லாம் வெளியால் வந்துட்டு இப்போ வந்து இனி வந்து இதில் புளிஞ்செடுத்தா சரி. வடிவாக கழுவி போட்டு வடிவாக தோலை உரிச்சிட்டு, தோலை வந்து ஈஸியாக உரிவிடும். என்னென்னு சொன்னால் இப்போ இவ்வளவு நேரம் இதில் வச்சு இதண்டினா தானே, அதால் வந்து தோலும் வந்து ஈஸியாக உரிவிடும். இனி வந்து புளிவம் என்ன பாருங்கோ, எந்த வீடுனா எனக்கே கடிக்குது. இவருக்கு வடிவா சாப்பிடு சாப்பிடு போட்டு ஆ அட்டே நான் நோவுறா எனக்கே கடிக்கிறாரு போட்டு நெஞ்சு சட்டையை கழிக்கிறார். என்ன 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 கோவம் வருதோ கோவம் வருதோ கோவம் வருதோ கோவம் வருதோ கோவம் வருதோ. வந்து எடுக்க போகிறேன். எடுத்து ஒரு கோப்பைக்கு போட்டு கொண்டு போயிட்டு முதலாவது இதில் வச்சதானே கொஞ்சம் கழுவிட்டு அதுக்கு பிறகு வந்து புளிவம் சரியோ. அவரை கொண்டு போயிட்டு கழுவுவோம் முதலாவது.
இப்போ வந்து வடிவாக அந்த இதில் வடிவாக வந்து கழுவி போட்டு கொண்டு போயிட்டு தோலை உரிச்சிட்டு செய்வோம் என்ன. இப்போ வந்து இதில் உரிச்செடுப்போம் என்ன. இது வந்து மற்றபடி இந்த இதாக இருக்க உரிச்செடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வந்து ஈஸியாக இருக்குது உரிக்க. இன்னும் கொஞ்சம் இது இதாண்டவனும் போல் அப்படின்ட்டு இன்னும் இது ஈஸியாக வரும்.
என்ன விட்டுட்டு சாப்பிடுவா?
சாப்பிடலையம்மா, இது உரிச்சு எடுத்தால் தான் செய்யலாம். செஞ்சு பனங்காய் பணியாரம் சுட்டு தாரேன் சரியா உங்களுக்கு. ஐயா வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு நாங்கள் வந்து செய்வோம் சரியோ. டேய் போடாங்க.
உச்சி பீச்சு வந்துட்டு தாங்கம்மா.
டேய் டேய்
நான் கண்ணி
கொண்டு போங்க, உச்ச கொண்டு போங்க, இதை விழுத்து போகிறேன், கொண்டு போங்கம்மா. அங்கே கடிக்க போகிறாங்க, கொண்டு போங்க, அங்கே அங்கே கொண்டு போங்க.
இது உள்ளுக்கு விட்டா
இல்லை இல்லை, உள்ளுக்கு கொண்டு போண்டா, வெளியில கொண்டு போங்க, அங்கே கொண்டு போங்க.
நம்ம எல்லா கோழி எங்கம்மா?
ஆ.
எல்லா கோழி எங்க?
கோழியா? கோழியை கூப்பிடாதீங்க. வந்து இதுக்கு வந்து அரியண்டப்படுத்தி வினம் தானே, அவைய அங்கால கொண்டு போய் விட்டாச்சு.
எங்கம்மா?
இப்படி இந்த ஊற்றி ஆக்கி வினம் தானே, இவை வச்சு கொண்டு செய்யல தானே. அதான் இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து உரிச்செடுப்போம். இப்போ வந்து பனங்க புளிஞ்சு எடுத்துட்டேன். அதோட வந்து வடிகட்டிட்டேன். அது செஞ்சால் காய்ச்ச தேவையில்லைன்னு சொல்கிறவன், ஆனாலும் நான் கொஞ்சமாக காய்ச்சுவோமே அப்படின்றதால காய்ச்சுறேன். காய்ச்சி போட்டு இந்த பானி வந்து காய்ச்சினா கிடக்கும். எனக்கு இன்றைக்கு வந்து நான் வீட்டில் தனியாக நிற்கிறபடியாக வீடியோ முடிக்க இயலாது. அதனால் வந்து நாளைக்கு தான் நான் இந்த பானியை காய்ச்சி வச்சுட்டு நாளைக்கு தான் வெளியால் இந்த பனங்காய் பணியாரம் சுட போகிறேன். இன்றைக்கு வந்து மாவும் வந்து வாட்டி வைக்க போகிறேன். அதாவது கோதுமை மாவை வந்து வாட்டி வைக்க போகிறேன். வாட்டி வச்சுட்டு நாளைக்கு வந்து பனங்காய் பணியாரம் சுடுவோம். இன்றைக்கு நான் செய்கிற நாள் வந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை தான் இது வந்து சுட போகிறேன். இது வந்து நல்லா கொஞ்சம் திக்காகணும். கொஞ்சம் அந்த கொதி வர விட்டு நிப்பாட்டுவோம். வேண்டாம், அதுலேயும் மிதண்டினா தானே, அதனால் ஒரு கொஞ்சம் கொதி வர காணும் நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு ஆற விட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு நாளைக்கு ஃப்ரிட்ஜுக்கு வைக்காமல் வச்சாலும் ஓகே தான். ஆனால் நான் ஃப்ரிட்ஜுக்கு வைக்க போகிறேன்.
ஏனம்மா ஏன் பிச்சுக்கு வைக்க போறா?
இப்போ வந்து பானி வந்து நேற்று காய்ச்சி வச்ச நான் தானே சீனியும் போட்டுட்டேன் இதுக்கு. இனி வந்து இதுக்கு அவிச்சு மா வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து பிணைஞ்சிட்டேன்டா சரி.
இப்போ வந்து பனம்பழ பானிகளை வந்து அவிச்ச மாவும் அதோடு வந்து ஒரு பிடி பச்சை மாவும் போடுறேன். இது வந்து எனக்கு செய்ய தெரியாது. ஆனால் என்ன சொல்கிறது, எல்லாமே கேட்டு பார்த்து பழகுறது தானே. அப்போ ஆக்கள்கிட்ட கேட்டிருந்தேன்னா அப்போ அவன் சொல்லியிருந்த அளவு தானே இது. அப்போ அதே மாதிரி போடுறேன். போட்டுட்டு அந்த ஒரு பதம் அந்த விழுகிற மாதிரி அந்த நாங்கள் பனங்காய் பணியாரம் அந்த இது செஞ்சுட்டு அந்த மாவை போடைகளை வந்து அது விழுகிற மாதிரி அளவு பதத்தில் குழைக்க சொன்னவ அதே மாதிரி குழைக்கிறேன்.
இப்போ வந்து மாவு வந்து வடிவாக குழைச்சிட்டேன். குழைக்க வீடியோ எடுக்க இல்லாமல் போயிட்டு என்ன சொன்னால் நான் மட்டும் தானே தனியாக விட்டு நிற்கிறேன். அதால் வீடியோ எடுக்க இல்லாமல் போயிட்டுது. இப்போ வந்து வடிவாக குழைச்சாச்சு. அவிச்ச மாவில் தான் குழைச்சிருக்கிறேன். அவிச்ச மாவும் போட்டு அந்த பானியோடு சேர்த்து குழைச்சிருக்கிறேன். சீனியும் வந்து அளவாக போட்டேன் நான். அதே மாதிரி வந்து பச்சை மாவும் ஒரு கைப்பிடி அளவு போட்டேன் நான். அதோட வந்து ஒரு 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 கொஞ்சம் உப்பும் வந்து போட்டேன் நான். என்று சொன்னால் இனிப்பு சாப்பாடுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டோம்னு சொன்னால் நல்லா இருக்கும், இன்னும் சுவையை கூட்டி கொடுக்கும் அந்த சுவையை. அதால் வந்து இப்போ வடிவாக எல்லாமே பிணைஞ்சு வச்சுட்டேன். இனி ஒரு கொஞ்சம் புளிக்கட்டும், அதுக்கு பிறகு சுடுவோம். இப்போ வந்து மா வந்து புளிச்சிட்டுது. விடிய ஊற போட்டு நான் தானே ஓரளவுக்கு புளிச்சிட்டுது. இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன், பொரிக்க போகிறேன். இப்போ வந்து தாஜி வச்சுட்டேன். எல்லாமே மஞ்சட்டியில் செய்கிறேன்னா நான் பொரிக்கிறது மட்டும் அலுமினியத்தில் செய்கிறேன். இது அந்த காலத்துலேருந்து இதுதான் பொரியல் தாஜியாக இருக்குது. அப்போ எண்ணெயை விடுவோம் படியாக.
இப்போ எண்ணெய் சூடான பிறகு இது சும்மாவே சாப்பிடலாம் போல கிடக்குது. இப்போ ஒரு அந்த கொஞ்சம் கூலாக வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் ஒரு ஐஸ்கிரீமோட டேஸ்ட் வரும் போல் நல்லா இருக்குது. அதோட இங்கால காட்டுங்கோ. இது வந்து நான் இன்றைக்கு வச்ச மட்டி கறி வந்து நல்ல மிளகெல்லாம் போட்டு நல்ல சிக்கன் கறியே தொட்டு போடும் அப்படி இருக்குது. இங்காலே இருக்கிறதுக்கும் மண் சட்டி தான் வச்சுருக்கிறேன். இது மட்டும் தான் மிஸ்ஸிங்கு. இப்போ வந்து எண்ணெய் சூடாயிட்டுது. இப்போ கொஞ்சம் அடுப்பையும் ஸ்லிம்மில் விட்டுட்டேன். இந்த இது வந்து சில பேர் என்ன செய்கிறோம்னா, நான் வந்து பனங்க வந்து தண்ணி விட்டு தான் குளிச்சேன்னா, ஆனால் சில பேர் வந்து இதுக்கு பால் விட்டு குளிக்கிறவ, தேங்காய் பால். அது வந்து இன்னும் நல்லா இருக்குது, நல்லா புளிச்சு நல்லா டேஸ்ட்டாக வருமுண்டு. ஆனால் நான் வந்து தண்ணி போட்டு தண்ணி தண்டினா இப்போ கொஞ்சம் கையை வந்து தண்ணியை எல்லாம் வச்சு போட்டு தண்டினா நல்ல வடிவாக கையில் ஒட்டாமல் அதுக்குள்ளே விழும். ஐயோ, அந்த தண்ணியை அதுக்கு ஊற்றி போட்டேனப்பா. இப்போவே அந்த பெனாங்காய் பணியாரம் வாசம் வருது. எனக்கு இது போடுற மெத்தட் தெரியாது. இப்போ சில பேர் வந்து நல்லா அந்த வட்டமாக போடுவீங்கன்னா அது எனக்கு போட தெரியல. இந்த இதானே ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன். இது மட்டும் முதலாவது போட்டது மட்டும் நல்ல வட்டமாக பெனங்க பணியாரம் மாதிரி வந்துருக்குது. அது முதத்தரம் போட்டபடியாகவும் இந்த கொஞ்சம் தண்ணி இந்த எண்ணெய் வந்து ஹீட்டாக தானே இருந்தது. இப்போ வெளியால் வந்து இதண்டிட்டுது, ஆனால் உள்ளுக்கு வந்து வேகி இருக்காது, கொஞ்சம் பொரிய விடும். வேறு ரெண்டு பேரையும் முதலாவதாக போட்டபடியாக அந்த எண்ணெய் வந்து நல்ல ஹீட்டாக தானே இருந்தது. இப்போ போட்டபடியாக ரெண்டு பேரும் கருத்துட்டு நல்லா கொஞ்சம்.
முந்தி வந்து அம்மாக்கள் எல்லாருமா சேர்ந்து இருந்து, அம்மா பெருசாக நான் வளர்ந்த பிறகு செஞ்சு நான் பார்க்கல. ஆனால் நான் சின்ன நேரக்கையில் அம்மா ஒருக்கா பனங்க பணியாரம் செஞ்சு பார்த்துக்கிறேன். அது என்னெண்டா சின்ன நான் போய் பனங்க வந்து ஒரு காணிகளுக்கு போய் எடுத்துக்கொண்டு வந்து அதை வீட்டை கொண்டு வந்து எல்லாருமா சேர்ந்து புளிஞ்செடுத்து அப்போக்கே அம்மா நிறைய செஞ்சவா, நல்லா இருந்தது. அது வந்து ஒரு கிழமை எப்படி வச்சு சாப்பிட்டோம் நாங்கள். அக்கா எல்லாம் அம்மா எல்லாம் சொல்லுவா என்னண்டா, அம்மா தான் முதல் சொன்னுவா என்னன்னு சொன்னால், பனங்காய் பணியாரம் வந்து அண்டு சாப்பிட்றதை விட உடனே சாப்பிட வந்து ஏதோ கூடாத ஏதோ ஒன்று சொல்கிறவ, இப்போ ஏதோ செய்யும் அப்படின்னு சொல்கிறவ. ஆனால் வச்சு கொஞ்ச நேரம் வச்சு சாப்பிட்டு இல்லாட்டி அடுத்து நான் சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து அம்மா சொல்கிறவா. சின்ன வயசுல அம்மா சொன்னது இப்போ ஞாபகம் இருக்குது எனக்கு. பிறகு அக்காவை செய்கிறவ, சின்ன காலெல்லாம் செய்கிறவள், அப்போ அவள் சொல்லியிருக்கிறாள், அவளும் சொல்லியிருக்கிறாள். இப்போ வந்து இது வந்து டக்குன்னு பொரிஞ்சாதானே நான் உள்ளுக்கு எப்படி வர்றதோ தெரியாது. உள்ளுக்கு வந்து பொரிஞ்சிருக்காண்டா நினைக்கிறேன். இது சுடுது. இப்போ சாப்பிடல. இனிப்பெல்லாம் காணும். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் எடுக்க போகிறேன். முதல் தரம் எப்போவுமே வடிவில்லாமல் தான் பெறும், அதே மாதிரி தான் இதுவும் வந்திருக்குது. சில பேர் வந்து இப்போ அப்பச்சோடா அப்படியெல்லாம் போட்டு செய்கிறவன். நான் வந்து அக்ஷயாவெல்லாம் சாப்பிட்றது சின்னாக்கள் செய்கிறபடியாக அது ரெண்டும் போடையில். இது வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து ஒரு இதாக வந்துட்டு தானே. இப்போ இது சூடு உறவாக இருக்கும். இப்போ இது வந்து அளவாக புரியும். அப்போ ஒரு நல்ல கலர்லேயும் வரும்.
பனியில் தான் சொல்லுவினம் எந்த ஒரு ஒன்றுமே வந்து கழிவில்லை அப்படின்னு மாதிரி சொல்லுவினம். ஓலை வந்து முந்தைய வீட்டுக்கு அடிப்பினம். அதே மாதிரி எல்லாமே இப்போ மரமாக இருக்கலாம், எல்லாமே வந்து ஒன்றுக்கும் வந்து யூஸ் ஆகும். அதால் வந்து முந்தி சொல்லுவினம் பனை வந்து எல்லாத்தையுமே வந்து எல்லாமே வந்து ஒன்றுமே கழிவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவினம். வந்து கொஞ்சம் கூட்டிடுவோம். ஒவ்வொரு வந்து பொரிஞ்சு கொண்டிருக்கட்டும். நாங்கள் அதுக்கிடையில் இதை வந்து இப்போ இதுக்கு கொஞ்சம் இருட்டாக தானே இருக்குது, உங்களுக்கு கொண்டு வெளியால் எப்படி இருக்குது சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்றதை உண்மையை சொல்கிறேன் வாங்க. இப்போ வந்து அது வேகி கொண்டிருக்குது. அதுக்கிடையில் இதை வந்து டேஸ்ட் பார்ப்போம். கொஞ்சமாக சாப்பிட வேணும், கணக்காக சாப்பிட்டா நான் பிறகு பின்னுக்கு தான் நிற்க வேணும். உண்மையை சொல்ல வேணும் தானே, நல்லா இனிப்பாக இருக்குது. பனங்காய் பழம் பனியாரத்தோட டேஸ்ட் இருக்குது. இது வந்து முதல் தரமாக தான் நான் அக்கா வீட்டை ஒவ்வொருவருடையும் கேட்டு செஞ்சுருக்கிறேன். கொஞ்சம் உண்மையை சொல்ல வேணும் தானே, இது வரைக்கும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எல்லாமே சொல்லியிருக்கிறேன். உண்மையை சொல்ல வேணும் தானே, இது வந்து முதல்ல சாப்பிடலாம், நல்லா முழு முழுன்னு இருக்குது. ஆனால் வந்து சாஃப்டாக இல்லை. ஆனால் பனங்காய் பணியாரத்தோட டேஸ்ட் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் முறுமுறுப்பாக இருக்குது, கொஞ்சம் பஞ்சா வரையில். அது வந்து நான் விடியத்தானே ஊற வச்சேன். நான் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் ஊற வச்சேன்னா அதாலேயோ தெரியலை, கொஞ்சம் புளிக்கலையோ தெரியலை, கொஞ்சம் மிச்சத்தை வந்து இப்போ அடுத்த கட்டத்தானே பொரிச்சு போட்டு மிச்சத்தை வந்து கொஞ்சம் புளிக்க விட்டு அதை சுட்டு பார்த்துட்டு பார்ப்போம். அதை இப்போ வந்து இன்னும் ஒன்று அங்கே இதாண்டு தானே அது வடிவ வெல்லமாக வேகிக்கொண்டிருக்குது. ஆனால் உண்மையில் டேஸ்ட் பனங்காய் பணியாரத்தோட டேஸ்ட் இருக்குது. அதே மாதிரி இனிப்பும் அளவாக போட்டுக்கிறேன், நல்லா இருக்குது. ஆனால் கலரும் இது வந்து தான் வரையில. ஆனால் மற்றது வந்து நல்ல கலரில் வருது. இது வந்து கொஞ்சம் அடுப்பை வந்து கூட்டி விட்டேன்னா நான் அதால் கொஞ்சம் இப்போ இந்த கலரில் வந்துருக்கு. ஆனால் மற்றது வந்து நல்லா இதில் வேற நினைக்கிறேன். இவ்வளோ தான் வீடியோ. அந்த வீடியோவை நான் ரெண்டாவது எடுக்கிறதையும் உங்களை போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இதுதான் சரியான கலராக வந்திருக்குது. அது முதல் தரம் போட்டால் தானே வேறு. இது வந்து நல்ல கலரில் வந்திருக்குது. இனி வந்து இதை எடுக்க போகிறேன்.
மிச்சத்தை கொஞ்சம் புளிக்க விட்டு பார்ப்போம், கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்கு. ஆனால் இது வந்து நான் உங்களுக்கு கொண்டு சாப்பிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே வந்து முடிஞ்சுது. சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. நல்ல இந்த இதாக இருக்குது, இந்த முறுமுறுண்டு இருக்குது. இந்த சத்தத்தை கேட்டு பாருங்க, இப்படி இருக்குது. சாப்பிட்டாலும் அப்படித்தான் அப்படி முறுமுறுண்டு இருக்கு. ஆனால் உண்மையாக டேஸ்ட் வந்து நான் அதே டேஸ்ட் தான். இப்போ வந்து பின்னேறதுக்கு நாங்கள் ஒரு பிளேன் டீயும் போட்டு இதுண்ட போடும். அதே மாதிரி அந்த வட்டை மாதிரியும் எனக்கு வருது இல்லையா? இவ்வளவு தான் இந்த வீடியோ. ஆனால் இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.